சூப்பரான டேஸ்டான தள்ளுவண்டி தக்காளி சட்னி எப்படி செய்யுது அப்படிங்கிறத பார்க்க போகிற. சுட சுட இட்லி தோசைக்கு நம்ம ஊற்றி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணி. காஷ்மீரி மிளகாய் தண்ணியில் ஊற வச்சுது அதை மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம், தக்காளி போட்டுக்கலாம், பூண்டு, உப்பு, இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, வெள்ளை உளுந்து, கருவேப்பிலை இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதித்து வந்த பிறகு ஓரளவுக்கு திக்கான பிறகு நம்ம இட்லி மாவை ஒரு கரண்டி இது கூட நம்ம ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கும் போது கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனீங்க அப்படின்னா ஒரு கம கமன்னு ஒரு சூப்பரான தள்ளுவண்டி தக்காளி சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட இட்லி தோசைக்கு நம்ம சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நமக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.